தேவதை தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். ஆல்ப்ஸ் மலையில மலைச்சாரல்ல வந்து ஒரு சிறிய நாடு, அதுவும் வந்து ஃபுல்லா பனி படர்ந்து இருக்கும். அது முழுமையா பனி படர்ந்து அழகா இருக்கும். அந்த நாட்டோட இளவரசியும் மிக பேரழகி தான். அந்த இளவரசிக்கு வந்து ஒரு மணமகனை வந்து தேடிட்டு இருக்காங்க. அவங்க வந்து தேடினாலும் அவங்களுக்கு வந்து பெருசா வந்து ஒரு சுயம்வரம் நடத்துறாங்க. எல்லா பேர் அழகி அப்படிங்கிறதுனால எல்லா நாட்டு மக்களும் படையெடுத்து வராங்க. நிறைய பேர் வராங்க. நிறைய வந்து அவங்கள மணங்கிறது மணம் மணம் கொள்றதுக்காக வந்து அவங்கள வந்து மணக்கிறதுக்காக வந்து நிறைய மன்னர்கள் வந்து தேடி தேடி வராங்க. ஆனா இவங்க வந்து யாரையும் வந்து அவ்வளவு எளிதா நம்ம தேர்ந்தெடுத்துடக்கூடாது. நான் ஒரு போட்டி வைப்பேன். அந்த போட்டியில யாரு வந்து யார் வந்து அந்த போட்டியில வந்து ஜெயிக்கிறீங்களோ அவங்கள தான் நான் மணந்துப்பேன். அப்படி அதை அதுல தோற்று போறவங்களுக்கு நான் சிறை தண்டனை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கிறாங்க. உடனே வந்து படையெடுத்து வரவங்களும் கொஞ்சம் யோசிக்கிறாங்க. இருந்தாலும் அவளோட அழகுல மயங்கி நிறைய பேர் தேடி வராங்க. தண்டனை அனுபவிச்சாலும் பரவாயில்லை, எப்படியாவது நம்ம முயற்சி செஞ்சு ஜெயிச்சு அவளை மணக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அந்த ஆல்ப்ஸ் மலைச்சாரல், அந்த பனிச்சாரல்ல ஃபுல்லா வந்து அழகா இருக்கு அந்த நாடு. அந்த சின்ன நாடு தான். அப்போ வந்து ஒவ்வொரு நாட்டு மன்னரும் வந்து தேடி தேடி வராங்க. வரும்பொழுது வந்து அவங்களுக்கு முதல் கொடுக்கப்படுறது வந்து ஒரு அருமையான விருந்து. அவங்களுக்கு விருந்து கொடுக்குறாங்க. இரண்டாவதா வந்து அவங்க வந்து அந்த இளவரசி கொடுக்குற போட்டி வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து ஒரு பனி கட்டியை வந்து ஒரு கிண்ணத்துல வந்து பனி கட்டியை வச்சிடுறாங்க. அந்த பனிக்கட்டியும் ஒரு தடிமனான ஒரு நூலும் கொடுத்துட்றாங்க. இந்த நூல்ல வந்து இந்த பனிக்கட்டியை மேல நீங்க உயர தூக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா இது வந்து ஒரே ஒரு முனை மட்டும்தான் அதுல பட்டு இருக்கணும், நீங்க போட்டு கட்டி எடுக்கிறது அந்த மாதிரி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. நிறைய பேர் வந்து முயற்சிக்கிறாங்க முயற்சிக்கிறாங்க நிறைய முயற்சிகளை செய்து பார்த்தோம் வந்து அவங்களால வந்து அதை வந்து அஹ் செய்ய முடியல. எல்லாம் வந்து சிறைதான் போறாங்க. இதை கேள்விப்படுற நிறைய மன்னர்கள் வந்து வர்றதுக்கு ஐயோ ஆசைப்பட்டாலும் இடையில பாதியிலே நின்னுடுறாங்க. அப்படி இருந்தாலும் சிலர் வந்து தைரியமா முயற்சி செய்வாங்க. அவங்க இந்த இந்த அவங்க கொடுக்குற அந்த வந்து போட்டியில வந்து என்னால ஜெயிக்க முடியல, நீங்க செஞ்சு காட்டுங்கன்னாலும் அந்த இளவரசி வந்து எளிமையா செஞ்சு காட்டிடுறான். அப்படி இருக்கும்பொழுது மத்தவங்க வர்றவங்க போட்டி போட வர்றவங்க வந்து ஏன் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு இதை யாரு சரிவர செய்து காட்டுறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து நான் வந்து என்னோட ம கணவராக ஏற்றிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுல உறுதியா இருக்காங்க. அவங்களோட தந்தையும் வந்து எந்த தடையும் சொல்றது இல்லை. அப்படி இருக்கும்போது ஆஹ் ஒரு நாள் வந்து ஒரு இளவரசன் வந்து பக்கத்து நாட்டு, அவங்க நாட்டோட பக்கத்து நாட்டிலே இருக்க ஒரு இளவரசர் வந்து அந்த முதலமைச்சருக்கு வந்து கடிதம் போடுறாங்க. நான் இது போன்று உங்கள் நாட்டு இளவரசியை மணக்க அந்த போட்டியிட்டு நான் மணம் முடிக்க தயாராக இருக்கிறேன், நான் வரலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கடிதத்தை வந்து ஆஹ் தூது விடுறாங்க. விட்ட உடனே இந்த முதலமைச்சரானவர் வந்து என்ன பண்றாருன்னா, நீங்க உடனே வர வேண்டான்னு சொல்லிட்டு உடனே ஒரு மறுபடியும் ஒரு தூது அனுப்புறாங்க. தூது அனுப்பிட்டு நான் சொல்லும் பொழுது வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு பதில் தூது அனுப்பிச்சு விடுறாங்க. ஆனா அந்த இளவரசனுக்கு இவர் கடிதம் எழுதுவதற்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு முறை இவர் காட்டுக்கு வந்து வேட்டைக்கு செல்லும் பொழுது இந்த முதலமைச்சர் அவர் த தெரியாம தவறி வந்து ஒரு பெரிய குழியில விழுந்துறாரு. அந்த குழியில விழுந்த யாருமே வந்து மீண்டும் வந்து உயிர்ப்பித்து வரவே வர கிடையாது. உயிர் தப்பிச்சு வந்தவங்க யாருமே கிடையாது. அந்த குழியில விழுந்துடுறாரு. விழுந்தி ஒரு மர கிளையில இடையில தப்பி வந்து மாட்டி தொங்கிட்டு இருக்காரு. அந்த குழியின் மேல வந்து என்னன்னா ஒரு சிறுத்தை நின்னுட்டு இருக்குது. அவர் விழுந்ததோ பாதாள குழி, மேலையும் வந்து சிறுத்தை இருக்கு. குழியில வந்து விழாம இடையிலேயே வந்து தடுமாறிட்டு இருக்காரு மரக்கிளையில வந்து மாட்டிக்கிட்டு. அப்படி இருக்கும் பொழுது அங்க மேல ஒரு படல் அமைத்து அந்த பழன் ப படன் பரன் மீது வந்து நின்று கொண்டிருந்த இந்த இளவரசன் தான் வந்து அந்த கடிதம் எழுதினவன். அந்த இளவரசன் வந்து என்ன பண்றான்னா, அங்க அவன் வைத்திருந்த அம்பை எய்தி அந்த புலிய வந்து மாச்சிடுறான். அந்த புலியும் செத்துடுது. உடனே கீழே இறங்கி வந்து நிறைய கொடிகள், அது காடு இல்லைங்களா, அதனால நிறைய கொடிகளை எடுத்து அந்த கொடிகளை ஒன்னோட ஒண்ணு சேர்த்து முறுக்கி கோற்று அந்த மன்னருக்கு உள்ளார வந்து அந்த குழி பாதாள குழிக்குள்ளார விட்டு அந்த மன்னரை வந்து மேல தூக்கி காப்பாத்திடுறாரு. அந்த காப்பாத்திடுறதுனால அந்த மன்னன் வந்து இவன் ஒரு ஒரு வீரன், ஒரு புத்திசாலி, ஒரு திறமசாலி அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து அந்த முதலாளிக்கு முதலமைச்சருக்கு இருக்கு. அந்த முதலமைச்சர் பாதி அந்த ப பாதாள குழியோட பாதியில அவர் வந்து தொங்கிட்டு இருக்காரு. அந்த சிறுத்தைய மேல இருந்த சிறுத்தைய வந்து தன்னோட வில்லால அதை வீழ்த்திட்டு அந்த பாதாள குழியில இருக்க மன்னரும் பல கொடிகள் வந்து நிறைய கோர்த்து கோர்த்து அந்த க உள்ளார அந்த கொடியை விட்டு அந்த மன்னரை வந்து காப்பாத்திடுறார். தன்னோட உயிரை காப்பாத்தின அந்த இளவரசனுக்கு தன்னோட மகளை மணமுடிச்சு கொடுக்கறதுக்கு இவருக்கு ரொம்பவும் விருப்பம்தான். அதே சமயம் அவனோட திறமசாலி பலசாலியும் கூட அப்படிங்கிற நம்பிக்கை இவருக்கு இருக்கு. ஏன்னா தன்னோட உயிரையே காப்பாத்திருக்கான் இல்லைங்களா, அதனால அதனால அவர் என்ன பண்றாருன்னா, நீங்க வர வேண்டாம்னு கடிதம் போட்டிருக்காரு. ஆனா ஏன் கொடுக்கணும், ம மகளை கொடுக்கணும்னு ஆசைப்படுறாரு, ஏன் நீங்க வராதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் சொல்றாரு அப்படின்னா, ஏன்னா வந்து போட்டியில தோத்துட்டா சிறை தண்டனை அனுபவிக்கணும். எப்படியாவது தன் மகள் செய்கின்ற அந்த அவ வந்து போட்டி வைக்கிறா இல்லைங்களா, போட்டியில அவ மட்டும் எப்படி அதா சாத்தியமாகுது, செய்ய முடியுது, ஆனா மற்றவங்களால செய்ய முடியல, அவ என்ன வேலை பண்றா, என்ன தந்திரம் பண்றா அப்படிங்கிறத மறைமுகமா பார்த்து அந்த இளவரசனுக்கு சொல்லிட்டு அதுக்கப்புறமா வர வைக்கலாம் அப்படிங்கிற அந்த யோசனையில தான் அந்த மன்ன முதலமைச்சர் வந்து அவங்கள வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தூது அனுப்புறாரு. உடனே வந்து அந்த இளவரசி அந்த என்ன தந்திரம் பண்றாங்க அப்படிங்கிறத ஒளிஞ்சு மறைஞ்சு பாக்குறாங்க. அந்த தந்திரத்தை கண்டுபிடிச்சிடுறாங்க. கண்டுபிடிச்சிட்டு அந்த இளவரசனுக்கு தூது மறுபடியும் மடல் அனுப்புறாரு. மடல் அனுப்பி நீங்க இப்ப வாங்க, இந்த மாதிரி யுக்தியை தான் என்ன இளவரசி வந்து பயன்படுத்துறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்து அனுப்பி வ வர வச்சிடுறாரு. வந்த உடனே வந்து அதே போல எல்லா ம இளவரசருக்கும் கொடுக்கப்படுற மாதிரி விருந்து கொடுக்குறாங்க. விருந்து கொடுத்ததும் வந்து அவங்க போட்டியை வந்து சொல்றாங்க. ஒரு கிண்ணத்துல வந்து பனி கட்டி இருக்குது, அதுக்கு திடமான ஒரு நூல் கொடுக்குறாங்க. அந்த நூலை வந்து தொடலாமே தவிர அதை கட்டவோ இல்லை இரு முனைகளும் சேர்த்தோ அந்த பனிக்கட்டியை எடுக்கக்கூடாது. அது ஒரு முனை மட்டும்தான் பட்டு இருக்கணும், அதை எடுக்கணும் அப்படிங்கிறது தான். வேணும்னா நீங்க அதை எடுக்கிறதுக்கு மேலே தூக்கிறதுக்கு பயன்படுத்த இந்த பனி உதிர்ந்து விழுது இல்லைங்களா, அதை வந்து சின்ன இன்னொரு தட்டுல வைக்கிறாங்க. இந்த பனி உதிர்றதை வேணா நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்படி சொல்லும்பொழுது அவர் வந்து விருந்து முடிச்சுட்டு வராரு இல்லைங்களா. வந்ததும் தன் கைகளால, யாருக்கும் தெரியாம தன் கைகளால உப்பு தூளை கொண்டு வந்துடுறாரு. கொண்டு வந்துட்டு அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த பனி கட்டிக்கு மேல போடுற நூல் வந்து அது அப் அந்த நூலை வந்து போடும்பொழுது அந்த பனிக்கட்டி மேல வைக்கும் பொழுது அப்படியே இளவரசி கிட்ட பேச்சு கொடுக்குறாங்க. தன்னோ இளவரசியோட கவனத்தை திருப்புறாரு. எப்படின்னா, நீங்க வந்து இது வரைக்கும் எத்தனை பேர்கிட்ட வந்து நீங்க போட்டி வச்சிருக்கீங்க, நீங்க உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன, உங்களுக்கு பிடிக்காத விஷயம் என்ன அப்படின்னு பல கேள்விகளை அப்படியே கேட்டுக்கிட்டே வந்து என்ன பண்றாருன்னா, தன் கைகளால மறைத்து எடுத்து கொண்டு வந்து தன் மடியில் வைத்திருந்த மறைத்து வைத்திருந்த அந்த தூள் உப்பை வந்து அந்த கயிற்றுல தடவிடுறாரு. தடவிட்டு அவங்க கண்ணுக்கு தெரியற மாதிரி அந்த பனிக்கட்டி துகள்கள் இருக்குது இல்லைங்களா, அந்த பனி இது பனி ம பனி பிரதேசம் இல்லைங்களா, அந்த பனிக்கட்டி துகள்களை பனி தூள்களை வந்து எடுத்து மேலே அப்படி தேய்க்கிற மாதிரி தடவி பிடிச்சி நல்லா அப்படி அழுத்தி பிடிச்சிடுறாரு. கொஞ்ச நேரம் அழுத்தி பிடிச்சிக்கிட்டே அப்படியே பேச்சு கொடுத்து அவங்களோட கவனத்தை திருப்புறாரு. திருப்பிட்டு அதுக்கப்புறமா இப்ப நான் தூக்குற பாருங்கன்னு கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பனிக்கட்டியை தூக்குறாங்க. அதுவும் மேலே எழும்புது. இப்படிதான் வந்து அந்த போட்டியில வந்து இளவரசி பயன்படுத்தினது தந்திரம், மந்திரம் எதுவும் இல்லை, இந்த தந்திரம் தான். அந்த தந்திரத்தை இவர் தெரிஞ்சுக்கிட்டு அந்த அதே தந்திரத்தை பயன்படுத்தி இளவரசியும் வென்றாரு.
வென்றுட்டு அதே பெண்மணி பயங்கரமா ஆவேசப்படுறாரு. எப்படி இவர் வந்து ஜெயிச்சிருக்கிறாரு எனக்கு தெரியாம அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவங்களோட ஆவேசத்தை குறைச்சிட்டு ஏற்கனவே சிறை அடைக்கப்பட்ட இளவரசர்கள் எல்லாத்தையும் வந்து சிறை தண்டனையிலேருந்து விடுவிக்கிறாரு. விடுவிச்சுட்டு அந்த இளவரசியை இவர் மனம் முடிச்சிடுறாரு. மனம் முடிச்சுட்டு சந்தோஷமா தன்னோட வாழ்க்கையும் தொடங்குறாங்க. இந்த கதையிலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, சில இடங்கள்ல நம்ம மந்திரம் இல்லை சில தந்திரங்கள் பயன்படுத்தினா வெற்றி பெறலாம் அப்படிங்கிறதான். சின்ன சின்ன தந்திரங்கள் நமக்கு வந்து வாழ்க்கையில வெற்றி பெற உதவும் அப்படிங்கிறதான். இன்றைய கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், நம்புறேன். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.